Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா அடையார்ல இருக்க தனுஷ் ஃபேமிலி சலூனுக்கு தான் வந்திருக்கோம். என்னடா திடீர்னு ஒரு சலூனுக்கு வந்திருக்குமே அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சோஷியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு சலூன் ஓனர் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க அவர்கிட்டயே போய் பேசி தெரிஞ்சுக்கலாம். ஹலோ, ஹாய் ஹாய், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிறது இவரை பத்தி தான். ஆக்சுவலி நிறைய பேர் சாரை வந்து பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியால. பார்க்காதவங்க இல்லை தெரியாதவங்களுக்கு என்னன்னா, கடந்த ஒரு 10 வருஷமா இவரோட சலூன்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே ஹேர் கட் பண்ணி விட்டுட்டு இருக்காரு. ஒன்னு அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம்லயோ இல்ல ஐடென்டி கார்டு காட்டினாலோ ஃப்ரீயாவே ஹேர் கட் பண்ணி விட்டுட்டு இருக்காரு.
2015 அந்த ஒரு ஃப்ளட்டு வந்தது பாருங்கள். என்னால் முடிஞ்ச சில சில உதவிகள், சின்ன சின்ன உதவிகள்லாம் பண்ணும்போது மக்களோட மென்டாலிட்டி பார்த்தேன். நேரடியாக சந்தித்து அவங்கள பேசும்போது கொஞ்சம் எனக்கு உள்ளுக்குள்ளே எனக்கே ஒரு தோணுச்சு, ஏதாவது ஒன்று மக்களுக்கு நம்ம போய் ரீச் ஆகணும். நம்ம பண்ணுற பணம் வந்து பணம் முக்கியம் இல்லை, அந்த பணத்தை வச்சு வேறு ஏதாவது நமக்கு போக பேலன்ஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. எனக்கு பொருளாதாரம் வந்து பெரிய லெவலில் இல்லை. சரி, அதனால் பெரிய லெவலில் இப்போ பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கொடுக்கலாம், வேறு ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் கொடுக்கலான்னா என்னால் அந்த மாதிரி ஃபண்டு என்னால் பண்ண முடியாது. எனக்கும் ஃபேமிலிஸ் இருக்கே, நான் என்ன பண்ணணும்னு சொல்லி யோசித்தேன். அப்புறமா இந்த பிஸ்னஸ்லேயே நம்ம பண்ணலாம், எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு மனிதனும் தனிப்பட்ட முறையில் ஹேர் கட் பண்ணியே ஆகணும், பண்ணாமல் இருக்க முடியாது. ஹேர் கட் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும் கேஷு. அப்போது யோசித்தேன், ஓ சில ஸ்கூல்ஸில் வந்து ஹேர் கட் பண்ணால் தான் உள்ளே விடுவேன்ற மாதிரியும் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு சஜஷன் பண்ணேன். இப்போ அரசாங்கமும் கூட கவர்மெண்ட் ஏதோ என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கூலில் ஃபுட்டு கொடுக்குறாங்க, யூனிஃபார்ம் தராங்க, ஷூஸ் தராங்க, எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த ஹேர் கட்டுன்றது அவங்களும் யோசிக்கல. ஏன்னா அவங்க எல்லாமே யோசிக்க முடியாது அரசாங்கத்தால், ஓரளவுக்கு தானே பண்ண முடியும். மீதி பேரண்ட்ஸ் பண்ணலாம். பேரண்ட்ஸ் தான் நினைப்பாங்க, ஹேர் கட் தானே போடா, படிக்கிற ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் தானே, எப்படின்னா போடா, கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கவர்மெண்ட்டோடைய தாட் என்னென்னா பிள்ளைங்களை படிக்க வைக்கணுன்ற ஒரு தாட்டு தான். அதனால் அவங்க ஹேர் கட் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. ப்ரைவேட் ஸ்கூல் மாதிரி ஒரு கண்டிஷன் பண்ணி கேட்க மாட்டாங்க. அதனால் இது தோணுச்சு. எங்கள் மிஸ்ஸஸ்லாம் வந்து எங்கள் ஷாப் வாசலில் நிற்பாங்க. அப்போ அந்த ஸ்கூல் பாய்ஸ்லாம் போவாங்க, டேய் இந்த கடையில் போடுறா, பெரிய கடைடா, ஹேர் கட் பண்ணால் எவ்வளோ கேட்பாங்க, நம்ம வீட்டில் போய் கேட்டால் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு பேசிகிட்டே போவாங்க. அது எங்கள் மிஸ்ஸஸ்க்கு அதெல்லாம் கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு அவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் பசங்க பேசிகிட்டே போவாங்க, ஸ்கூல் பசங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஏக்கமாக போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அப்புறம் அதெல்லாம் ஒரு ஒரு விஷயமா கேட்க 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 தான் நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஸ்கூல் விஷயத்தை ஆரம்பித்தேன். கார்ப்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு இதை ஓகே பண்ணேன். அரசாங்கம் அவ்வளோ பண்ணும்போது நம்ம கூட சேர்ந்து நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணணுமே, அப்போது அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக மோட்டிவ் ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுனால பண்ணேன். அப்போ நம்ம கூட இருந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சொன்னாங்க, இது கொஞ்சம் பண்ணுறது வந்து ஃப்ரீயாக பண்ண வேண்டாமே, கொஞ்சம் ஏதாவது கேஷ் வாங்கலாம், கம்மியாக வாங்கலாம், 5 ருபீஸ் வாங்கிக்கோ, 10 ருபீஸ் வாங்கிக்கலாம்னாங்க.
பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், ஃப்ரீயாகவே பண்ணிவிடுவோம் அப்படின்றதுனால டோட்டலாகவே ஃப்ரீயாக பண்ண ஆரம்பித்தேன். அது பண்ண நாங்கள் ஆரம்பிக்கும் போது எங்கள் ஷாப்போடைய ஹேர் கட் ப்ரைஸ் வந்து 150 இருந்தது. இப்போது 200 பண்ணியிருக்கோம். அதை பேஸ் பண்ணி பண்ணாலே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பீப்புள்ஸுக்கு மேலே பண்ணியிருப்போம். அப்போ எங்களோட மணி அதெல்லாம் அதுதான். எங்கள் நாங்கள் கஷ்டம் அந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கு செலவு பண்ண மணி எங்கள் மணி அவ்வளோதான். அது எங்களால் முடிஞ்ச சர்வீஸாக பண்ணுறோம், அவ்வளோ. கோவிலுக்கு போகிறோம், சாமி பார்க்குறோம், சாமி நேரில் வர மாட்டார்ல, அவர் ஏதோ ஒன்று சொல்லுவார். அது மாதிரி நம்ம இந்த பிள்ளைங்களை சிரிப்பை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். அவங்க சிரிக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது.
மொத மொத ஒரு ஸ்கூல் குழந்தைய வந்து கூப்பிட்டு வந்து முடிவெட்டி இல்ல காசு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணது எப்போ, எப்படி?
அது ஆரம்பித்து வாலண்டியராக நானே தான் போயிட்டு அந்த ஸ்கூல் பிரின்ஸிபால் கிட்டே சொன்னேன். அவங்க என்ன கேட்கல, நானாக தான் சொன்னேன் வாலண்டியராக, மேடம் நாங்கள் இது பண்ணலான் இருக்கோம், நீங்கள் உங்களால் முடிஞ்சது எனக்கு சப்போர்ட்டிங் பண்ண முடியுமா, பசங்களை அனுப்ப முடியுமா, நான் நீட்டாக பண்ணி அனுப்பிச்சிட்றேன் மேடம் க்ளீனாக. அதுவும் அவங்க என்னை ஃபஸ்ட்டு கேட்டது என்னென்னா, நீங்கள் என்ன ட்ரைனிங் சென்டர் வச்சுருக்கீங்களா, அகாடமி வச்சுருந்தீங்கன்னா அதில் ட்ரைனிங்காக பசங்களை கேட்குறீங்களான்னு கேட்டாங்க. இல்லை மேடம், நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துட்டு கூட அனுப்புங்க மேடம் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் கேட்குறேன், ஏன்னா நிறைய பேர் அதுக்காக தான் பண்ணுறாங்களான்னு தோணுச்சு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க சொன்னதுக்கப்புறம் அதுலேருந்து முதல்ல 5 பசங்க வந்தாங்க, அப்புறம் 10 பசங்க வந்தாங்க. அப்படியே step by step by step பையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்தாங்க. ஸ்கூல் நேரத்தில் ஒரு பிரேக் டைம், இப்போ ஒரு லஞ்சுக்கு ஒரு பிரேக் வருது, அந்த பிரேக்கில் டக்குன்னு ஃபோன் பண்ணிட்டு சார் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அனுப்பிச்சிட முடியுமா, 10 பேர் அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ நமக்கு எந்த பிரான்ச்லாம் ஸ்டாஃபை கொண்டு வந்து போடுவானே கட் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். அவங்க ஸ்கூலோட வாட்ச்மேனே கையோட கூப்பிட்டு வந்து கையோட கூப்பிட்டு போயிடுவார்.
நீங்க என்னைக்காவது ஒரு நாள் நினைச்சது இல்லையா, இது ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு நஷ்டமோ அப்படின்னு?
இல்லை மேடம், நான் அதாவது நஷ்டம் நினச்சேன்னா செய்ய மாட்டேன். எனக்கு ஏன் அதை நினைப்போம் இல்லைன்னா, அதான் எங்கள் ஃபாதர் சொன்ன மாதிரி தான், ஏதோ ஒன்று பண்ணணும், ரீச் பண்ணணும், அந்த மக்கள்கிட்ட நம்ம ஏதாவது பண்ணணுன்றது தெரியணும். அந்த படிக்கிற பிள்ளைங்கள ஒருத்தனா நினைக்க மாட்டானா, பெரிய பிள்ளை ஆகும்போது நமக்கு ஃப்ரீயாக ஹேர் கட் பண்ணார் அந்த கடையில், நம்ம அந்த கடையில் போய் பண்ணுவோம். அன்றைக்கி அவன் வருமா நான் இருப்பேனும் இருக்க மாட்டேன்னு தெரியாது.
இப்போ வெளியிருந்து பாக்குறவங்க, உங்க காம்படிட்டர்ஸ் இருக்கலாம், எத்தனையோ பேர் இருக்காங்க, லைக் கோ ஒர்க்கர்ஸ் இருக்கலாம், யாராவது ஒருத்தங்களோ இல்ல யாராவது சில பேரு நீங்க ஏதோ ஒரு மார்க்கெட்டிங்காக இதை பண்றீங்க அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்களா?
அது என் காது பட யாரும் பேசலை மேடம், என் தகவல் என் காதுக்கு வரல. பேசியிருந்தாலும் பேசியிருக்கலாம் மேபி. இப்போ நீங்கள் கூட இப்போ என்ன பேட்டி பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த நேரத்தில் கூட இது பார்க்குறவங்க கூட யோசிக்கலாம், அவர் சும்மா பப்ளிசிட்டிக்கு பண்ணுறாருன்னு. அப்படி நினைக்கிறவங்கள பற்றி எனக்கு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, போற்றுவார்கள் போற்றும், தூற்றுவார்கள் தூற்றட்டும். என்னுடைய இது ஒரு பிரின்சிபல், இதுதான் பாலிசி.
நீங்க இப்படி பசங்களுக்கு முடியெல்லாம் வெட்டி விட்டதுக்கு அப்புறமா எந்த விஷயத்த பார்க்கும்போது இதுக்கு கோடி ரூபா கொடுத்தாலும் ஈடாகாதுன்னு நினைக்கிறது?
அவங்க சிரிப்பு தான். அவங்க சிரிக்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். வெளியில் போகும்போது அவங்க ரெண்டு பேரும் இப்படி ஃப்ரெண்ட்ஸுங்களை தோளில் கைப்பட்டு போனோம், மச்சான் கடையில் போடுறா சூப்பரா ஃப்ரீயாக பண்ணாங்கடா சூப்பரா. இதுக்காகவே ஹேர் கட் மட்டும்தான்ன்றது நான் பண்ண மாட்டேன். பசங்களை சினிமா ப்ளோயர்லாம் பண்ணி விட சொல்லுவேன், டேய் சும்மா பண்ணுறா.
நம்ம பசங்களை சொல்லுவோம், ஸ்டாஃபை, டேய் ப்ளோயர்லாம் பண்ணி விட்றா, பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டும். அப்போ பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், வேறு லெவலில் இருக்கும் அந்த சந்தோஷம்.
ஒரு கியூரியாசிட்டியில் தான் கேட்குறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க நம்ம பசங்கள்லாம் சரியான வாண்டுங்களா இருப்பாங்க. இங்கே கோடு போடுறது, அதுக்கப்புறம் புறா விடுறது, இந்த மாதிரிலாம் ஹேர் கட் பண்ணுவாங்க. அதெல்லாம் கேட்பாங்களா உங்ககிட்ட?
அதெல்லாம் இருக்குது மேடம், நிறைய இருக்குது மேடம். இதில் வந்து காம்ப்ரமைஸும் ஆகணும், அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், அந்த பசங்களையும் பண்ணணும். ஸ்கூல் தான் முக்கியம் எனக்கு. ஸ்கூல்லேயும் காம்ப்ரமைஸ் பண்ணணும், இல்லைன்னா ஸ்கூலில் அனுப்ப மாட்டாங்க. அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா பிள்ளைங்களை கெடுக்கிறான் அப்படின்ற மாதிரி நினச்சிருவாங்க.
ஆ,
இந்த புள்ளிங்கோன்னு சொல்லுவாங்க, அந்த புள்ளிங்கோ ஹேர் கட்டு அப்படின்ற மாதிரி தான் பசங்களுக்கு அந்த தாட்டே வரும். ஆனால் நம்ம பண்ணுறது வந்து நல்லதுன்றது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு ஒரு காலத்தில் நல்லது தெரியாமல் தானே இருந்தேன், இப்போ தானே நல்லதுன்றது சில விஷயங்கள் தெரியும். அப்போ பிள்ளைங்களை தப்பு சொல்ல முடியாது, அந்த ஏஜ் அவ்வளோதான். அந்த ஏஜுக்கு உள்ளானது என்ன, சரி ஓகே. அந்த மாதிரி லைன் போடுறது, சைட் கட் பண்ணுறது, பாக்ஸ் கட் பண்ணுறது, இந்த ஒன் சைடு பண்ணணும்னுவாங்க, அந்த ஒன் சைடில் பிளேடு பண்ணணுவாங்க. இதெல்லாம் பண்ணால் ஸ்கூலில் இருக்கிற பிரின்ஸிபால் எனக்கு அனுப்ப மாட்டாங்க. அதுக்கு அவங்க வீட்லேயே பண்ணிக்கலாம் ஹேர் கட். நான் எதுக்கு ஃப்ரீயாக பண்ணணும்? ஃப்ரீயாக பண்ணுறது எதுக்குன்னா ஒரு டீசெண்டான ஒரு இது வரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு முக்கியமாக தலைமுடி முக்கியம். தலைமுடி அழகாயிடுச்சுன்னா அவன் வாழ்க்கை அழகாயிடும். அதனால் ஹேர் கட்டுன்றது முக்கியம். அது பசங்க சொல்லும்போது நான் பார்த்துருக்கேன், அதில் சில பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கேன்.
என்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம்?
ஒரு பேரண்ட்ஸ் வந்து சண்டே போட்டாங்க எங்ககிட்ட, என் பிள்ளையோட அழகு கெடுத்துட்டேன்.
என்னன்னு?
அவன் வந்து ரொம்ப லாங் ஹேராக வச்சு பிள்ளைங்க மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த பிள்ளைங்க மாதிரி வச்சுருந்ததை வந்து நீ ரொம்ப கெடுத்துட்டு என் பையன் வந்து நைட் சூசைடே பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. நமக்கு பிரச்சனை ஆகிடும் போல இருக்குது, சட்ட சிக்கல் ஆகிடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆச்சு. அவங்க டென்ஷன் ஆனவுடனே அவங்கக்கிட்ட சொன்னேன், என்னால் வந்து இது கெடுதல்னு நினச்சிங்கன்னா உங்கள் இஷ்டம், என்னோட பொறுத்த வரைக்கும் இது நல்லா டீசெண்டாக பண்ணியிருக்கேன். சரி மேபி இதுக்கு மேல் படி ஒரு படி மேலே போய் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தப்பாக பண்ணிட்டேன்ற மாதிரி. மீண்டும் நான் உங்கள் பையனுக்கு நான் பண்ணலை, இதோட சாரி, இதுக்கு மேலே வேறு என்ன பண்ண, வெட்டின முடியும் ஒட்ட வைக்க முடியாது என்னால். இப்போ டீசெண்டாக தான் இருக்கான், வேணா இப்போ இதில் வேறு என்ன பண்ணணும்னா சொல்லுங்கள், பண்ணித்தர சொல்கிறேன். வேறு என்னால் இது வேறு இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படின்னு. பிரச்சனை பெருசாகிடுச்சு. அவங்க பேரில் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னாங்க. ஓகே கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் ஸ்கூலில் போனாங்க. ஸ்கூலில் பிரின்ஸிபால்கிட்டையும் பிரச்சனை பண்ணாங்க. பிரின்ஸிபால் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சார் சாரி சார், அவங்களுக்காக நான் உங்ககிட்ட சாரி மேடம், நீங்கள் கல்வி கொடுக்குறவங்க, நீங்கள் சாரி சொல்லக்கூடாது, நான் கேட்டுக்கிறேன் சாரி, பரவாயில்ல மேடம், அது 10 விஷயத்தில் ஒரு விஷயம் கெடுதல் நடக்க தான் செய்யும், பார்த்துக்கலாம் மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சாரிலாம் சொல்லாதீங்க மேடம். இல்லை சார் சாரி சார், உங்கள் கடையான் வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க, லேடிஸ் வந்து பிரச்சனை பண்ணாங்க, பக்கத்தில் இருக்கவங்க. மேடம் யாரை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது, இது என்னுடைய பிராண்டு, என்னுடைய சாம்ராஜ்யம், என் சாம்ராஜ்யத்தில் நான் தானே, நானே ஃபீல் பண்ணலையே, நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, விடுங்க மேடம் பார்த்துக்கலாம். அதே பிள்ளை வந்து திரும்பி 3 மாதம் கழிச்சு எங்ககிட்ட திரும்பி ஹேர் கட் பண்ண வந்தான். நான் பண்ண மாட்டேன்னு சொன்னேன்.
ம்.
பண்ண மாட்டேன், நீ வேறு கடையில் பண்ணிக்கப்பா, நான் பண்ண மாட்டேன்ப்பா அப்படி. இல்லை அங்கிள் பண்ணுங்க அங்கிள், பரவாயில்ல அங்கிள். சரி அப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு அவனை ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ண வச்சுட்டு தான் பண்ணேன். பண்ணி விட சொன்னேன், பண்ணி விடுங்க அப்படின்னு. அந்த பையன் திரும்பி பண்ணி விட்டு இப்போ பண்ணிட்டு தான் போயிட்டான். இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டான்னு நினைக்கிறேன்.
கஸ்டமர் சப்போர்ட் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு வந்து, இல்ல அதை விட அதிகமாவே ஃபேமிலி சப்போர்ட் முக்கியம்.
ஆமாம்.
ஃபேமிலி உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிங்? இதை இப்படி நீங்க ஒண்ணு பண்ண போறேன்னு சொல்லும் போது அவங்க எதுவுமே சொல்லலையா? தடை எதுவும் சொல்லலைங்களா?
இல்லை மேடம், இது வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லை. எங்கள் ஃபேமிலி, எங்கள் மிஸ்ஸஸ் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
நம்ம எது பண்ணாலும் கோஆப்ரேட் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான்.
நீங்க இந்த தொழில் வந்து தாத்தா அப்பா தலைமுறை தலைமுறையா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இது பிடிச்சி போய் இல்லை இதுக்குள்ள இருந்தனால வந்தீங்க. ஆனா உங்க மிஸ்ஸஸ் வந்து இதுக்குள்ள இருந்து இவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்காங்க. அவங்க இருக்காங்களா? பேசுவோமா?
இருக்காங்க மேடம், வந்து இருக்காங்க.
வணக்கம் மேம், உங்க பேரு?
விஜயலட்சுமி.
10 வருஷமா சார் இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க ஸ்டார்டிங் பீரியட்லயே வந்து எதுவுமே தடையெல்லாம் சொல்லலையா? ஏன் இதெல்லாம் பண்றீங்க, இது நமக்கு நஷ்டம் தானே அப்படிங்கிற மாதிரி?
அப்படி எதுவும் நான் சொல்லலைங்க. நல்லது தானே பண்ணுறாங்க, நம்மளால முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஓகே.
நிறைய பசங்க போகும்போது பேசிட்டே போயிருக்காங்க, என் மிஸ்ஸஸ் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சார் சொல்லியிருந்தாரு. எந்தெந்த விஷயம்லாம் கேட்டு உங்களுக்கே வந்து மனசு ரொம்ப அக்கியானப்பட்டு வந்து உங்க ஹஸ்பண்ட் சொன்னீங்க?
அது வந்து பசங்க கஷ்டம் எல்லாமே பேசுவாங்க. நான் இப்போ ஏதாவது நோட்ஸ்லாம் வாங்கி நோட் புக்லாம் வாங்கி கொடுப்பேன். ஏதாவது இருந்தால் பென்சில் இது மாதிரிலாம் கொடுப்பேன் நான். இந்த சாப்பிடுங்க போங்க, தண்ணி குடிங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவேன். பசங்க நடந்து வரும்போது கஷ்டமாக இருக்கும், பக்கத்தில் இருக்க ஸ்கூல். அப்போ பேசும்பொழுது அப்போ சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. வாங்க ஹேர் கட் பண்ணிக்கலாம் நான் கூப்பிட்டா, இல்லை ஆண்டி நான் வரேன், நான் அப்புறம் கட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவானுங்க. ரொம்ப நாள் ஆசை ஆண்டி இதுக்குள்ளே வந்து நான் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுவாங்க. சொல்லும்போது எனக்கே கஷ்டமாக இருக்கும், பசங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க அம்மா அப்பாலாம், அவங்க அம்மாலாம் கொஞ்சம் எனக்கு தெரியும், இந்த ஷாப்க்கே வருவாங்க அவங்களுமே. அப்போ அவங்களும் அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது பரவாயில்ல பசங்க போய் சொல்கிறாங்க, சொல்லி நம்மளை வந்து கேட்கும்பொழுது நம்மளால் முடிஞ்சது இல்லையா, சந்தோஷப்படணும். நான் எங்கள் ஹஸ்பண்ட்டையும் போய் சொல்லுவேன், பரவாயில்லைங்க சொல்கிறாங்க நம்ம பண்ணுறத அப்படின்னு சொல்லிட்டு.
யார் சொன்ன ஒரு கமெண்ட் இல்லைன்னா ஃபீட்பேக்கு உங்களுக்கு இப்போ வரைக்கும் நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது?
இல்லை மேடம், அதாவது எனக்கு என்னென்னா பொருளாதாரத்தில் பெரிய லெவல்லாம் கிடையாது, நார்மலான ஸ்டெபிள் லெவல் தான். நமக்கும் பிள்ளைங்க இருக்காங்க, படிக்க வைக்கணும், நமக்கும் அவங்கள பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு ஆசை தான். அதுக்கு பணம் தேவை, மெயின் பணம். எனக்கு பிஸ்னஸ் இது தான், இதை விட்டால் வேறு பிஸ்னஸும் கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ என் பசங்களாலும் நல்லா தான் படிக்க வச்சுருக்கேன். பையன் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படித்தான், 2 பேரும் சிபிஎஸ்சி தான். நான் அதாவது எப்படி சொல்கிறதுனா, நான் என்னுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாமே மாற்றிக்கிட்டேன். என் லிவிங் ஸ்டைலே மாறிடுச்சு. நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்லேருந்து எல்லாமே என் பிஸ்னஸை வச்சு தான். அதனால் எனக்கு எல்லாமே லக்ஸரி தான். இன்றைக்கி பொசிஷன் வரைக்கும் அந்த காலையில் டெப்டி சிஎம் வீட்டிலேருந்து கால் என்னாலே நம்ப முடியல. ஆனால் டெப்டி சிஎம் கூட இருக்கிறவங்க எனக்கு கிளைண்ட்டு. அவர் லைனில் வந்ததுக்கு தான் நம்பினேன். நான் நினச்சேன் யாரோ காமெடி பண்ணுறாங்கன்னு, கலாய்க்கிறாங்கன்னு நினச்சேன். அப்புறம் தான் பார்த்தா அவர் டெப்டி சிஎம் கூட இருக்கிறவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி இந்த மாதிரி ஃபோன் பண்ணேன், அண்ணன் கிழக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் கடையில் பார்த்துருக்கேன் நான் ஸ்டிக்கர், அவர் எங்கள் ரெகுலர் கிளைண்ட்டு தான், பார்த்துருக்கேன், ஆனால் நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னாரு. இல்லைண்ணே ரொம்ப நாளாக போயிட்டுருக்கேனே. அப்படியா அப்படின்னு சரி ஓகே சொல்லிவிட்டு ஃபோன் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நிறைய மீடியா சேனல்ஸ் ஒரு ஒருத்தராக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது எனக்கே ஒன்றும் புரியல, திடீர்னு ஏன் அவ்வளோ பெரிய பூஸ்ட் ஆச்சு, அவ்வளோ பெரிய விஷயமா ஒன்றும் எனக்கு தெரியல.
உங்க மிஸ்ஸஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவ்?
எல்லா விஷயத்துலையும் மேடம், எப்போவுமே எந்த விஷயமா இருந்தாலும் சரி நம்மளை மீறி பேச மாட்டாங்க,
பேச மாட்டாங்களா இல்ல சப்போர்ட்?
எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அவங்க சொல்லுவாங்க, அவ்வளோதான். நான் என்ன பொசிஷன் என்ன டிசிஷன் எடுக்கிறனோ அதுக்கு அவங்க ஓகே, அவ்வளோதான். ஏன்னா இப்போ நான் வந்து தப்பான வழியில் போகலையே.
இப்போ தப்பான வழியில் போனால் தானே நீங்கள் அடுத்த கொஸ்டின் வரும் உங்களுக்கு. நம்ம தான் கரெக்டாக இருக்குமே. நான் நம்ம பிள்ளைங்க இப்போது இன்றைக்கி இந்த பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இவ்வளோ தூரம் பண்ணி என் பிள்ளைங்களையும் கொண்டு வந்திருக்கேன்ல.
நீங்க இவ்வளவு தூரம் பேசுனதுலயும் நீங்க சொன்னதுலயும் ரொம்ப அழகா இருந்தது. அந்த காசெல்லாம் விட அந்த பசங்க சிரிக்கிறது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஒரு கோயிலுக்கு போனா கூட ஒரு செலிபிரிட்டி மாதிரி அவங்க என்னை ட்ரீட் பண்றது, அதுக்கு இவ்வளோ சப்போர்ட்டிவான ஒய்ஃப், ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு முடி வெட்டுறது நான் ஃப்ரீயா வெட்டி தரேன் அப்படின்னு அவ்வளோ சப்போர்ட்டிவா அவங்களோட ஒய்ஃபும் வந்து கோஆப்ரேட் பண்றாங்க. பார்க்கறக்கே ஒரு அழகான ஃபேமிலி. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு சர்வீஸை வந்து இன்னுமே தொடர்ந்து பண்ணுங்க. உங்களை பார்த்து இன்னொரு 10 பேர் இதுல இன்ஸ்பயர் ஆகி இது வந்து நிறைய பேருக்கு ஒரு பலன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். Thank you so much. இப்போ நம்ம பசங்களெல்லாம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக.
ஓகே, Yeah, thank you.
Thanks madam.